ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீ பெருந்தேவி தாயார் திருவடிகளுக்கு நமஸ்காரம். ஸ்ரீ தேவராஜ வரதராஜ திருவடிகளுக்கு நமஸ்காரம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளுக்கு நமஸ்காரம். ஸ்ரீ பாகவத உத்தமர்களுக்கு நமஸ்காரம். என்று மார்கழி மாதத்தின் 11வது பாசுரத்திற்குள் செல்வோம். கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றால் திரள் வழியே சென்று செருக் செய்யும் குற்றம் ஒன்று இல்லாத கோவலத்தம் பொற்கொடியே புற்றரவால்குள் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகிந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ ஏற்றுக் குரங்கும் பொருள் கேளோர் எம்பாவாய். இங்கு ஆண்டாள் சரித்திரத்துக்குள் செல்வோம். நேற்று ஆடி போரத்தில் ஆடி மாதத்தில் அவதரித்தாள். ஆடிக்கு மங்களம் சேர்ப்பதற்காக ஆடி மாதத்தில் அவதரித்தில் பூரம்னு சொல்றதில்ல, ஆடி பூரம்னு சொல்றதில்ல, திரு ஆடிப்பூரம் அப்படின்னு சொல்றோம். அத்தகைய நன்னாளில் செவ்வாய்க்கிழமையில் அவதரித்தாள் அப்படின்னு சொல்றோம். தென் திசையில் அவதரித்தாள் என்பதை நேற்றோடு முடித்தோம். தென் திசையில் ஏன் அவதரித்தாள்? வடபத்ரசாயி தென் திசையில் இருக்கிறார். அதனால் ஸ்ரீவில்லிபுத்தூர் தெற்கு நோக்கி தான் அந்த பாண்டியன் இது வந்ததுன்னு பல காரணங்கள் சொன்னோம் நம்ம. தென் திசைக்கு ஏன் அவதரித்தார் என்ற காரணத்துக்காக தென் திசைக்கு, தென் திசைனா யமன் இருக்கும் திசை தென் திசைன்னு சொல்லிட்டு அந்த திசையை பத்தி ஒரு இதுவா சொல்லுவாங்க. அதனால தென் திசை அவதரித்தாள் அப்படின்னு சொல்றாங்க. பிற்காலத்தில் வடபத்ரசாயியை நாம திருமணம் செய்து கொள்ள போகிறோம். அவர் அருகில் ரங்கமன்னாராக வீற்றிருக்கிறார், வடபத்ரசாயியாக வீற்றிருக்கிறார் என்ற காரணத்தினால் திரு ஆடிப்பூர நன்னாளில் தென் திசையில் செவ்வாய்க்கிழமையில் அவதரித்தார் ஆண்டாள். அவளுக்கு கோதை என்று பெயர் சூட்டினார். கோதை, கோதா என்னால இரண்டுக்குமே ஒரே பொருள் தான் அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் ஆண்டாள் வந்து பெரியாழ்வார் வளர்ந்தார். ஆண்டாள் என்ற பெயர் நாமகரணம் எப்படி அவருக்கு ஏற்பட்டது அப்படின்னும் போது சூடி கொடுத்த சுடற்கொடி தெரியும் உங்களுக்கு. தினமும் வந்து பூ பறிச்சு பறிச்சு மாலை தொடுத்து வைப்பாரு. அதை வந்து பெரியாழ்வாருக்கு தெரியாம அவள் வந்து தன்னுடைய தலையில் சூடி கொண்டு சூடி சூடி வச்சிடுவாங்க எடுத்து எடுத்து. அப்புறம் வந்து பெருமாளுக்கு சாத்துவாரு. ஒரு நாள் பாத்தீங்கன்னா அந்த மாலையில ஒரு சிறு முடி இருந்தது. முடி கொண்டு பின்னி கொண்டிருந்தது. அதனால இவருக்கு ஒரு நம்ம வீட்டுலதான் யாருமே இல்லையே, அப்போ எப்படி இந்த மாலையில முடி வந்ததுன்னு சொல்லிட்டு என்னைக்கும் போல தொடுத்து ஓரமா வச்சுட்டு என்ன பண்ணாராம், பார்க்கும்போது ஆண்டாள் வந்து என்ன பண்ணாங்க, அந்த மாலையை சூடி கொண்டார்கள். சூடி கொண்ட உடனே அங்க வந்து பயங்கர கோபம் வந்துட்டுது பெரியாழ்வாருக்கு. உடனே என்ன பண்ணாரு, வேற மாலையை கட்டி எடுத்துன்னு போய் ரங்கநாதருக்கு செலுத்தும் போது அவர் வந்து அந்த மாலையை ஏத்துக்கல. உடனே என்ன பண்ணாரு, எனக்கு வந்து உன் மகள் சூட்டி கொடுத்த மாலை தான் எனக்கு வேணும், நீ வெறுமை கட்டி கொண்டிருக்கிற மாலை எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டார். என்ன இப்படி சொல்றீங்களேன்னா, அப்போ பெருமாளால ஆண்டாள் என்று பெயர் சூட்டப்பட்டாள். அதாவது மகாலட்சுமியே பூமாதேவியே வந்து ஆண்டாளாக பிறந்தார்கள். கோதை என்று பெரியாழ்வார் நாமகரணம் சூட்டினார். பின்னாடியே ஆண்டாள் என்று எப்படி பெயர் நாம் ஏற்பட்டிருந்தா, அப்போ பெருமாள் தோன்றி என்ன சொல்றாரு, பக்தியினாலும் காதலினாலும் என்னை ஆண்டாள் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் என்று பெயர் வைத்தார். அதனால பெருமாளாலே பெயர் சூட்டப்பட்ட பெயர் தான் ஆண்டாள். இன்றும் அனைவருக்கும் தெரிய பெயராக இருக்கக்கூடிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெருமாள் நாமகரணம் இட்டதுனால அந்த ஆண்டாள் என்ற திருநாமம் இன்றைக்கும் என்றைக்கும் எப்பொழுதுமே நிலைத்து நிற்கிறது. பாமரன் முதல் கொண்டு படித்தவர்கள் வரை அத்தனை பேருக்கும் ஆண்டாள்னா யாருன்னு தெரியும். கோதை என்ற பெயரே அந்த அளவுக்கு எல்லாருக்கும் தெரியாது. அதனால ஆண்டாள் என்ற பெயர் நாமம் வந்ததற்கான காரணம் இதுதான். அப்போ ஆண்டாளுடைய திருநாமத்தை பெற்றுக்கொண்டு, ஆண்டாள் என்ற பெயர் நாமத்தை பெற்றுக்கொண்டு தினமும் அப்புறம் சூடி கொடுத்தார்கள். இது வந்து மேற்கொண்டு அவருக்கு வந்து கிருஷ்ணனுடைய லீலைகள்லாம் ஞாபகம் வந்தது ஆண்டாளுக்கு. ஏன் கிருஷ்ணாவுடைய லீலைகள் ஞாபகம் வந்தது அப்படின்ற காரணத்தை மேற்கொண்டு நாளை தொடர் சரித்திரத்தில் காண்போம். அடியன் காஞ்சி லதா பார்த்தசாரதி. ஆண்டாள் திருவர்களுக்கு நமஸ்காரம்.